ஆனா கபடி அப்படி இருக்காது, சட்டாக் சட்டாக்னு இருக்கும். ட்ரெயின் ட்ராக்ல ட்ரெயின் எப்படி போகும் அப்படி இருக்கும். நன்றி.
எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த டாக்டர் அம்பேத்கர் பரணிபுத்தூர் அணிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து ஆட வேண்டிய அணி ஜேஆர்சி அனகை அணியினரும் பொன்தணிகை மலையம்பாக்கம் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்கிறோம். அதை அதன் பிறகு ஆட வேண்டிய அணிகள் city select Srinivasapuram, G K M Pazhaverkadu.
தம்பி ஒரே ஒரு நிமிஷம் மைக் ஆஃப் பண்ணு. எட்டு எட்டு நிமிஷம், லாஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு மூணு ரைடு, அவ்வளவுதான். விளையாடு.
Toss win by Paraniputhur choice right. Sir line up sir, line up sir, line up score. Timer correct sir. Reserve பிளேயரா சைடுல வந்துருங்க. சார் ரிசர்வ் பிளேயர் சைடுல சார். இப்ப வந்து சார்
காதர் கொடுத்துட்டு போனான், சைடில் ஆயிடுச்சு.
Toss win by Paraniputhur choice right.
Ganapathi நினைவாக கணபதி நினைவாக எவரெஸ்ட் பிரதர்ஸ் நடத்தும் மாபெரும் இரண்டு நாள் தொடர் கபடி போட்டி. இடம் கோலப்பஞ்சேரி. இந்த பாரிவாக்கம், கோலப்பஞ்சேரி, சித்துக்காடு அந்த அந்த லைன் பாது அந்த ஊரு கோலப்பஞ்சேரி. அறுபத்தி ஐந்து கிலோ கபடி வீரர்கள் மட்டும் விளையாட அனுமதி உண்டு. முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம் பணமளிப்பு, அத்துடன் முப்பதாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. இரண்டாம் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் பணமளிப்பு, அத்துடன் இருபத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. மூன்றாம் பரிசு ரூபாய் இருபதாயிரம் பணமளிப்பு, அத்துடன் இருபதாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. நான்காம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் பணமளிப்பு, அத்துடன் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. கணபதி நினைவாக எவரெஸ்ட் பிரதர்ஸ் நடத்தும் மாபெரும் இரண்டு நாள் எடை பிரிவு கபடி போட்டியில் அத்துணை அணிகளும் தேர்ட் ரைட் அத்துணை அணிகளும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெறும் சிறந்த விளையாட்டு வீரருக்கு அருளோடு செங்கல் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பதிவு செய்யாத அணிகள் உங்கள் அணியை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்ட்ரி க்ளோஸ் பண்ண போறோம்ப்பா. தயவு செய்து பதிவு செய்யாதவங்க கொஞ்சம் வந்து பதிவு செய்யுங்க.
தம்பி தம்பி கெட் பேக். சகில் ஆ இப்ப பாடு சகில். இல்ல இல்ல பிரகாஷ் சகில் அவன் இப்படி பிடிச்சாங்க. நகத்துல யாரோ கீறி இருக்கும் பாரு.
Prakash ஒன்னாண்டா இல்ல, ஒருத்தர் இருக்காரு. இல்லை, நான் இப்ப காட்டவா? நீட்டா வச்சிருக்காரு பாரு ஒருத்தர். கட் பண்ண சொல்லு. ஆ இரு இரு, ஏய் ஸ்ப்ரே அடிக்கணும்னா அடிச்சுக்கப்பா. ஒரே அடியா ஊது. வேணாமா? நீ ஊதுப்பா. சரி,
Third raid, two or raid, third raid.
Third raid, third raid, மூன்றாம் பாடம். அந்த ஸ்டெப் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி அவங்க கபடி விளையாண்டவங்கிறத நீங்களே யோகிச்சுக்கலாம். இல்ல இல்ல, டச் அலௌடு. ஆ சூப்பர் டேக்கல், ரெண்டு பாயிண்ட் போட்டுப்பா பிரகாஷுக்கு. Official time out.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜேஆர்சி தணிகை அணியினரும்
பிரகாஷ், அந்த நீ கேப்ப கொஞ்சம் இறக்கி விடு. இறக்கி விட்டு அந்த முட்டியில் அடிச்சு விடு.
பொன்தணிகை
நீ கேப்ப ஏத்திக்க. ஆமா, ரெண்டு பாயிண்ட் சூப்பர் டேக்கல்.
மலையம்பாக்கம் அணியினரும் தயார் நிலையில்.
ஒரு ஆள் தான் ரெனிவல். பிரகாஷ் விளையாடும் போது இந்த சூப்பர் டேக்கல்லாம் கிடையாது. அதான் டவுட்ல கேட்கிறாரு. பாயிண்ட் அனகை. பாய் அடிச்சீங்கன்னா நான் ஐநூறு ரூபா தரேன்பா, சத்தியமா தரேன். வந்துடுறேன் வந்துடுறேன் தம்பி. ஏய் ரெண்டாம் நம்பர் வரணும்னா வந்துடணும். ஆ அவரு அவரு ஒரு லைன் டச். ஆ பிரகாஷ் ஏப்பா ஏய்
All out, five. All out. Five point. Three pass to five point. All reverse.
அடுத்த டீம் சொல்லு செல்லம். மலையம்பாக்கமா? ஜேஆர்சி அனகை பொன்தணிகை மலையம்பாக்கம் விரைந்து தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதல் அழைப்பாகும். இறுதி அழைப்பு கொடுத்தா கிரவுண்டுக்கு வந்து செல்லம். பொன்தணிகை மலையம்பாக்கம் ஜேஆர்சி அனகை.
அந்த ஆட்டம் முடிந்த பிறகு city select Srinivasapuram G K M Pazhaverkadu.
G K M Pazhaverkadu city select Srinivasapuram. அது முடிந்தவுடன் ஜேஆர்சி அனகையும் பொன்தணிகை மலையம்பாக்கம் முடிந்தவுடன் சிட்டி செலக்ட் சீனிவாசபுரம் பழவேற்காடு தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கோர் சொல்லுப்பா போர்டுல. பன்னெண்டுக்கு ஐந்து, பனிரெண்டுக்கு ஐந்து.
அனகை முன்னிலை, அனகை முன்னிலை,
அனகை முன்னிலை. வேற யாராவது லீடிங் இருக்காங்களா? அனகை முன்னிலை. லீடிங்ல யார் போயிட்டு இருக்கிறது?
ஈபி காரா லீடிங்ல போய்க்கிறேன்.
ஹாஃப் டைம் ஸ்கோர் பன்னெண்டு ஐந்து.
கொட்டிவாக்கம் கேப்டன் பா, கொட்டிவாக்கம் கொடுத்துருக்கீங்க. கேப்டன் கொஞ்சம் தயவு செய்து வாங்க.
டைம் என்ன பண்ணியா? Bonus point.
Head out. Point one. Anagai. Wait, wait, தம்பி வெயிட் பண்ணு.
Prakash விடு, அவர் வயசுல எப்படி விளையாண்டாரு, ஏன் திட்டுற, விடு. ஏதோ சில தவறுகள்லாம் நடக்கும்.
Head out. Head out two point. Head out one point. Number five is out. Both team last five minutes of play. Cadet last five minutes. Head out. Point one. Anagai. All out. One plus two, three point. Anagai. All minutes.
நான் டைம் ஓட்டினா.
Time out. Sir இங்க வாங்க சபி sir.
The favourite actor Thiru Prakash அவர்கள் உங்கள் ரைடை பார்க்க ஆவலாக அத்தனை உள்ளங்களும் வெயிட் பண்றாங்க. இந்த ரைடு நீங்க தான் போகணும். எனக்காக ஒரே ஒரு ரைடு, ஆட்டத்தை பார்க்கணும். நன்றி நன்றி நன்றி. என்னடா முத முதல்ல வர்றாரு, கெட் பேக் கெட் பேக்
சார் பசங்க போங்க சார், பசங்க வாங்க.
விடுறா விடுறா ஆட்டம் விடுறா. வயசானவங்களாம் ஓரளவுக்கு வேலை வாங்கணும்டா.
Last four minutes of கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். அப்படி ஏய், என்னடா ரெண்டு பேரும் அழகா
சூர்யா, ஸ்டேஜ்ல லைட் ஆஃப் ஆயிடுச்சு பாரு.
இந்தாம்மா. வாப்பா வாப்பா.
Number seven six zero three three point போட்டுப்பா.
செல்ல யாரும் வண்டியை ஓரமா நிறுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த டேங்க் அடியில கொண்டு போய் நிறுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டேஜுக்கு பின்னாடி கொண்டாந்து ஐம்பது ரூபா டோக்கன் ஸ்டேஜுக்கு பின்னாடி நிறுத்துறவங்களுக்கெல்லாம். ஏ யாருப்பா லைட் ஆஃப் பண்ண சொன்னது? ஏன் என்ன கரண்ட் பில் நீயா கட்ட போற?
மாமா லைட்டு போட சொன்னேன், ஆஃப் பண்ண சொல்ல.
அத பாரு என்ன பண்ணிருக்கானுங்க.
தம்பி லைட்டு போடு, நான் ஏன்னா ஆஃப் பண்ணியா?
நன்றி நன்றி. போராடி தோல்வியை சந்தித்த எனது அருமை மைத்துனன் பிரகாஷ் அவர்கள்.